குர்ஆனுடைய அடிப்படையில தான் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை வகைப்படுத்தி இருக்கிறார்களே தவிர எந்த ஹதீஸ்களை இமாமும் சொந்த அபிப்பிராய பிரகாரம் அவருக்கு பிடிச்சத சஹி என்றும் அவருக்கு பிடிக்காத லைஃப் என்றும் எவரும் நிராகரிக்கல. நியாயமான காரணங்களை வச்சுதான் நிராகரிச்சிருக்கிறாங்க. அப்படி நிராகரிக்கலன்னு சொன்னா இஸ்லாம் தூய்மையா இருக்காது, இஸ்லாம் வேற வடிவத்தில் இருக்கும், இஸ்லாத்துக்கு எவனும் வரமாட்டான். அந்த ஹதீசுகளை வச்சுக்கிட்டு அந்த இஸ்லாத்துக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னா இந்த பொய்யான இஸ்லாத்தின் பக்கம் எவனும் வரமாட்டான். அதற்காகத்தான் வடிகட்டினாங்களே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. இந்த சஹீஹ் லைஃப்ங்கிறத கூட 14 நூற்றாண்டுக்கு பிறகு நாங்களா கழிச்சு கட்டுறோம், நாங்களும் கழிக்கல. நீங்க பிடிக்கிறது பிடிக்காத அடிப்படையில் முடிவு செய்யறாங்கிறீங்களே, இது அந்த ஹதீஸ்களை மேதைகள் மீது நீங்க சுமத்துறீங்க, எங்க மீது சுமத்தல. நாங்களா இது சஹீஹ் நாங்க லைஃப்னு தீர்மானிக்கிறோம். ஏற்கனவே இன்ன நாள் இன்னென்ன கேரக்டர் வந்து அவங்க எழுதி வச்சதை வச்சுதான் நாங்க நிராகரிக்கிறோமே தவிர நாங்க சொந்தமா நிராகரிக்கலையே. இதை விளங்கிக்கிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை.